பாராளுமன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்திக்கு இலங்கை பூராகவும் உள்ள மக்கள் மிகவும் விருப்புடனும் ஆர்வத்துடனும் இலங்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் வாக்களித்து எமது கட்சியிலே 159 ஆசனங்களை பெற்று தந்ததற்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அத்துடன் எமது வட மாகாணத்திலே மொத்தமாக யாழ் மாவட்டத்திலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் வன்னி மாவட்டத்திலே 2 பாராளுமன்ற உறுப்பினர்களும் மொத்தமாக 7 உறுப்பினர்கள், அதாவது யாழ்ப்பாணத்துக்கு ஒரு தேசிய பட்டியல் ஆசனமும் வன்னிக்கு ஒரு தேசிய பட்டியல் ஆசனமுமாக மொத்தமாக 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடமாகாணத்திலே தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உண்மையிலே வன்னியிலே கிடைத்த 2 ஆசனங்களும் போதாது என்று சொல்லி ஒன்றுமொரு ஆசனத்தை எமது தேசிய மக்கள் சக்தி வழங்கியதன் மூலம் வடபகுதிக்கு, அதாவது வன்னி பிரதேசத்துக்கு இந்த அரசாங்கம் எவ்வாறு சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கின்றது பாருங்கள். அதாவது வன்னி பிராந்தியத்துக்கு ஒரு பிரதி அமைச்சரை வழங்கியதன் மூலம் வன்னி மாவட்டத்தில் வாழ்கின்ற மூவின மக்களுக்கும் எவ்வாறு சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கின்றது என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். உண்மையிலே எதிர்வரும் காலத்திலே எமது கட்சியின் கொள்கையின்படி நாங்கள் மூவரும் இந்த வன்னி பிராந்தியத்திலே திறமையாகவும் நேர்மையாகவும் கடமையாற்றி மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய எதிர்பார்ப்பையும் நாங்கள் 100% நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறி எனது சிற்றுரையை கூறுகின்றேன்.